மனை வாங்குவது ஒரு முக்கியம், குடும்பம் வாழ்க்கை அமைப்பது ஒரு முக்கியம், இப்போது கல்யாணம் பண்ணணும் அது முக்கியம். இப்போ இவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போது இந்த பலத்தை நான் பெறணும். புதன் நீசமாக இருக்கிறாரே, நான் இதெல்லாம் பெற முடியாதே, சுகம் பெற முடியாதே, நீங்கள் ம நினைத்ததை அனுபவிக்க முடியாதே அப்படின்னும் போது நினைத்ததை அனுபவிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். எப்படி இருக்கும்? சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆழ்மனை சிந்தனைக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்கிறாருன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். அப்போது நீங்கள் நினைச்ச காரியத்தை சட்டுன்னு நடக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். ஏன் எதுக்காக சொல்கிறோன்னா, இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பலத்தை தர எந்த கிரகம் அவர்களுக்கு பலத்தை தருகிறார்கள், யார் யார் அவர்களுக்கு ஜனன காலத்தில் எவ்வாறாக இருக்கிறோம், வீடு கட்டுற யோகம் அவருக்கு இருக்கிறதா, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் நாம் அலசி ஆராய்ந்து இந்த காலகட்டத்தில் நாம் நாம் அதற்குண்டான பரிகாரங்களை செய்தோமானால் அவர்களுக்கு மிக மிக பாக்கியத்தை பலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம், இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் குரோதி வருடத்துடைய சித்திரை மாதம் யோகமும் பாக்கியம் பலமும் தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுமானால் கண்டிப்பாக அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். இப்போது அந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார், முதல்ல கொஞ்சம் அவங்க அவங்கள தகுநிலைப்படுத்திக்கணும். லக்னாதிபதி இந்த மாதம் உங்களுக்கு பலமாக இல்லை, நீசமாக இருக்கிறார், வக்ரகமாக இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி நீசமாக இருக்கிறார், வக்ரமாக இருக்கிறார். அப்போது மிதுன லக்னக்காரருக்கு இந்த மாதம் எடுக்கக்கூடிய முடிவுகள், இந்த மாதத்தில் நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாம் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னா அவர்களுக்கு சற்று அது கடினமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. கொஞ்சம் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்தில் வெயிட் பண்ணணும். சரி விடலாம். அவர் அந்த இந்த மாதம் முழுவதுமாக அவர் நீசமாகவே இருக்கிறார். வக்ரமாக இருந்தார், அப்புறம் நீசமாக இருப்பார். அது இந்த மாதத்தில் நம்ம நீசத்திலிருந்து அவர் வெளியே வர்றதுக்கு இருபத்தேழாம் தேதி மேஷத்துக்கு வருவார், லாபஸ்தானத்துக்கு வருவார். அப்போ இந்த மாதம் முழுவதும் அவருக்கு கடினம் தானா? அப்போ அவர்களுக்கு ப ஒரு பலம் இல்லையா, பாக்கியம் இல்லையா அப்படின்னா முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எது எது அப்படின்னா, ஒரு வீடு வாங்குவது ஒரு முக்கியம், மனை வாங்குவது ஒரு முக்கியம், குடும்பம் வாழ்க்கை அமைப்பது ஒரு முக்கியம், இப்போது கல்யாணம் பண்ணணும் அது முக்கியம்.
இப்போ இவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் ராகு பகவான் சேர்க்கையில் இருக்கிறார். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு அந்த தைரிய வீரியசானம் பலத்தில் இருக்கும். அதனால் இவர்களுடைய முடிவுகள் வந்து வேகமானதாக இருக்கும். ஆனால் அது நீசமானதாக இருக்கும். நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டேன், தப்பாயிடுச்சு அப்படின்னு சற்று புலம்பக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்தில் ஏற்படக்கூடும். உங்களை முடிவெடுக்க வேண்டாம் என்பதை நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து ஒரு காரியத்தை செய்யுங்கள். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தீர்கள் ஆனாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. இது லக்னாதிபதியும் பாதிக்கப்படுகிறார், சுகஸ்தானாதிபதியும் பாதிக்கப்படுகிறார். அப்போ இந்த இந்த சுகஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் எந்த விஷயத்திற்காக நாம் செலவு செய்தோமோ, எந்த விஷயத்திற்காக நம்ம பயணித்தோமோ, எந்த விஷயத்துக்காக நம்மளை அர்ப்பணித்தோமோ அந்த விஷயம் நமக்கு பலன் தராமல் போய்விடும். அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நம்ம அவசரப்பட்டு இந்த விஷயத்தை செஞ்சிட்டேன், அதனால் மன உளைச்சல், மன கஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். புதராக சேர்க்க ராகு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, புத அதாவது மிதுன ராசிக்கு ராகுவான் நல்லவர் தானே, அவர் உங்களுக்கு பாக்கியத்தை தானே தருவார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு பாக்கியத்தை தான் தருவார். பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் நீங்கள் யார் சொல்வதை எடுக்க வேண்டும், யார் அதாவது ஒருத்தர் சொன்னார், ஃப்ரெண்டு சொன்னாருங்க, நான் இதை செய்யலான்னு சொன்னார். அவர் அவர் சொல்லும்போது ஒரு முறைக்கு இரு முறை யோசித்தேன், அவர் சொல்கிறது நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் செஞ்சேன். அப்போ அங்கே தப்பு வராது. அம்மா சொன்னாங்க, நான் வந்து இதை செஞ்சேன், இது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்தேன், நான் செஞ்சேன், அது நல்லா இருக்குது. அப்போது அப்பா சொன்னார், அம்மா சொன்னாங்க, அண்ணன் சொன்னார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் மற்றவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்டு நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீர்கள் என்றால் அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ நான் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாதா? சாதாரணமாக ஒரு ஸ்கூல் சேர்க்கறதுலேருந்து குழந்தைய ஸ்கூல் சேர்க்கலாம், இந்த ஸ்கூல் சேர்க்கலாம் அப்படின்னா அப்போது மற்றவர்கள் சொல்லுது, இந்த இல்லைப்பா இந்த ஸ்கூல் சேர்க்கலாம், இந்த ஸ்கூல் சேர்க்கலாம், எது இதில் சஜஷன், எது நமக்கு நல்லது, எது பெனிஃபிட்டாக இருக்கும், இந்த காலகட்டம் ஸ்கூல் சேர்க்குற காலகட்டம், இல்லை நகை எடுக்க நகை எடுக்கணும், இப்போ இந்த இடத்துல நகை எடுக்க போகிறேன், அப்போ கல் வச்சது வேண்டாம், இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கல் வச்சது எடுங்க அப்படின்றாங்க. அப்போது இதில் எது பெட்டர், எது நமக்கு நல் நல்லதை தரும்? ஒரு சில நேரத்தில் கல் வச்சது நமக்கு எங்கேயோ ஃபங்க்ஷன் போகும்போது ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
அப்போ இதில் எதுவுமே நமக்கு நல்லதா கெட்டதா என்பதை ஆராய்ந்து அறிந்து அவர்கள் பக்குவ பக்குவத்துடன் அவர்கள் முடிவெடுத்தார்களானால் அவர்களுக்கு அது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் பதினெட்டாம் தேதி லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போது குரு பகவான் லாபம் இது வரைக்கும் லாபத்தில் இருந்தவர் பதினெட்டாம் தேதி சஞ்சாரம் செய்கிறார்னா அப்போ திரும அதாவது திருமண வாழ்க்கைக்காக ஏற்கனவே அவர்கள் முடிவெடுத்திருந்தால் இந்த காலகட்டத்தில் சுப விரயத்தை கொடுக்கணும். இப்போ குரு பெயர்ச்சி அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணிவிட்டு திருமணத்துக்கு நாம் பண்ணலாங்க, திருமணத்தை அடுத்த இதில் பண்ணலாம், தாராளமாக பண்ணியிருக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும், விரயத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ திருமணத்திற்காக அவர்கள் சுப விரயத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணலைங்க, நம்ம வேறு ஏதாவது வரணும்னா சுப விரயங்கள் நம்ம என்ன பண்ணலாம், அவரவருடைய யோசனைக்கு ஏற்றவரை அவர்கள் என்ன பண்ணலாம், அவருடைய ஜாதகத்திற்கு ஏற்றவரை நிலம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ மனை வாங்குவதோ வசதி வாய்ப்புகளை பிரிக்கக்கூடியதோ. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தந்துடல. நீங்கள் அதாவது இந்த ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக யோசித்தோம்னா அந்த காலகட்டம் அவர்களுக்கு ஒரு பலத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுதான் அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு முறை ஜாதகம் பார்த்து இதை செய்யலாமா, இந்த மாதிரி பண்ணலாமா, அவர்களுக்கு யோகம் பாக்கியம் வருதா, ஒரு குரு பெயர்ச்சப்போ ஒரு ஜாதகத்தை பாருங்கள். ஏன் எதுக்காக சொல்கிறோன்னா, இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பலத்தை தர எந்த கிரகம் அவர்களுக்கு பலத்தை தருகிறார்கள், யார் யார் அவர்களுக்கு ஜனன காலத்தில் எவ்வாறாக இருக்கிற, வீடு கட்டுற யோகம் அவருக்கு இருக்கிறதா, மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் நாம் அலசி ஆராய்ந்து இந்த காலகட்டத்தில் நாம் நாம் அதற்குண்டான பரிகாரங்களை செய்தோமானால் அவர்களுக்கு மிக மிக பாக்கியத்தை பலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கா, அப்போ அந்த சுகஸ்தானம் கிடக்கூடியதாக இருக்கும். லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் தொழிற்சானம் விருத்தி அடையக்கூடியது, சுக்கிர ராகு சேர்க்கை. அப்போ ஐந்தாம் இடத்தில் எண்ணங்கள் எண்ணியபடி அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையில் பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் எல்லாம் அவர்களுக்கு யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அப்போது இந்த பலத்தை நான் பெறணும். புதன் நீசமாக இருக்கிறாரே, நான் இதெல்லாம் பெற முடியாதே, சுகம் பெற முடியாதே, நீங்கள் ம நினைத்ததை அனுபவிக்க முடியாதே அப்படின்னும் போது நினைத்ததை அனுபவிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். எப்படி இருக்கும்? சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆழ்மன சிந்தனைக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்கிறாருன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். அப்போது நீங்கள் நினைச்ச காரியத்தை சட்டுன்னு நடக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும்.
இப்போ இந்த காலகட்டம் சுபமாக சுபம்தான். நீங்கள் நினச்சது அடையிறீங்கன்னா அப்போ பாக்கியம் தானே. அப்போது அதை நீங்கள் எதற்காக எப்படி நினைக்க வேண்டும் என்றால், சுபமான விஷயத்திற்காக, நன்மை பயக்கக்கூடிய விஷயத்திற்காக, தேவையற்ற விரயங்கள் இல்லாமல் சுப விரயங்களாக மாற்றுவதாக நீங்கள் யோசித்து முடிவெடுத்தீர்களானால் உங்களுக்கு அந்த காலகட்டம், அதாவது குரோதி வருடத்தின் சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக அமையும் என்பதில் ஒரு சிறு ஐயமும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பரிகாரங்கள் பண்ணணும். ஒன்று முருகருடைய பரிகாரம் பண்ணணும், ஒன்று பெருமாளுடைய பரிகாரம் பண்ணணும். இந்த முருகரையும் பெருமாளையும் நீங்கள் எப்படி பண்ணணும்? ஒரே அமைப்பில் ஒரே நாளில் செவ்வாய்க்கிழமை முருகரை பார்க்குறீங்க, போய் நேராக பெருமாளை பார்க்குறீங்க. இல்லை பெருமாளை பார்த்துட்டு நேராக முருகரை வந்து பார்க்குறீங்க. இந்த மாதிரி முருகரையும் பெருமாளையும் ஒரு நாளில் சேவித்தீர்களானால் உங்களுக்கு யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் அற்புதமான மாதமாக அமையும் என்பதில் ஒரு சிறு ஐயமும் இல்லை.